உண்மையான மௌனம் எது? குரு வைத்த விசித்திரமான சோதனை. காவிரி ஆற்றின் சலசலப்பும் அரசமர இலைகளின் அசைவும் மட்டுமே அந்த ஆசிரமத்தின் நிசப்தத்தை அவ்வப்போது கலைத்துக் கொண்டிருந்தன. அது ஒரு பழைமையான கிராமம். பெயர் பூம்பாறை. ஊரின் ஒதுக்குப்புறத்தில் இயற்கை அன்னை மடியில் தவழ்ந்து கொண்டிருந்தது அந்த குருகுலம். அங்கே வசித்து வந்த குருநாதர் மெய் கண்டார். அறிவுக்கும் அமைதிக்கும் பெயர் பெற்றவர். அவரது கண்கள் எப்போதுமே ஒருவித கனிவோடும் அதே சமயம் ஊடுருவும் கூர்மையோடும் இருக்கும். அவரிடம் பாடம் பயில பலர் வந்தாலும் இறுதிக்கட்ட உபதேசத்தை பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவர்களாக மூன்று சீடர்கள் மட்டுமே எஞ்சியிருந்தனர். முதல் சீடன் Vallavan. பெயருக்கேற்றாற்போல உடல் வலிமை மிக்கவன், உழைக்க அஞ்சாதவன். ஆனால் அவனுக்கு முன் கோபம் அதிகம். எதையும் விரைவில் செய்து முடிக்க வேண்டும் என்ற துடிப்பு அவனிடம் இருந்தது. இரண்டாவது சீடன் Arivazhagan. கூர்மையான புத்திசாலி. சாஸ்திரங்களையும் நீதி நூல்களையும் கரைத்து குடித்தவன். எந்த ஒரு விஷயத்தையும் தர்க்க ரீதியாக ஆராய்வதில் வல்லவன். ஆனால் அவனுக்கு தன் அறிவின் மீது ஒரு மெல்லிய கர்வம் இருந்தது. மூன்றாவது சீடன் Poongundran. அமைதியான சுபாவம் கொண்டவன். மற்ற இருவரைப் போல அதிக பலசாலியோ மாபெரும் அறிஞனோ அல்ல. ஆனால் அவனிடம் ஒரு ததீராத பொறுமையும் உயிர்களிடத்தில் அன்பும் இருந்தது. குரு சொல்வதை அப்படியே நம்பி பின்பற்றுபவன். ஒரு நாள் மாலை பொழுது. சூரியன் தன் செங்கதிர்களை சுருக்கிக் கொண்டு மேற்கு திசையில் மறையத் தொடங்கிய நேரம். பறவைகள் தங்கள் கூடுகளை நோக்கி இரைச்சலிட்டபடி திரும்பிக் கொண்டிருந்தன. குரு மெய் கண்டார். அந்த மூன்று சீடர்களையும் அழைத்தார். என் அன்புச் சீடர்களே, நீங்கள் மூவரும் பல ஆண்டுகளாக என்னிடம் கல்வி பயின்று வருகிறீர்கள். கலைகளை கற்றீர்கள், தர்மத்தை அறிந்தீர்கள். இப்போது உங்கள் கல்வியின் இறுதிப் பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த ஆசிரமத்தின் அடுத்த பொறுப்பை ஏற்கப் போவது யார் என்பதை நான் முடிவு செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றார் குரு. மூன்று சீடர்களின் முகத்திலும் ஆவல் தெரிந்தது. குரு தொடர்ந்தார். இதற்கு நான் வைக்கும் சோதனை மிக எளிமையானது, ஆனால் மிகக் கடினமானது. நாளை சூரிய உதயத்திலிருந்து அடுத்த 3 நாட்களுக்கு நீங்கள் மௌன விரதம் இருக்க வேண்டும். Vallavan தனக்குள் சிரித்துக் கொண்டான். பேசாமல் இருப்பதுதானே, இதென்ன பெரிய விஷயமா என்று நினைத்தான். அறிவழகனோ இதில் ஏதோ சூட்சுமம் இருக்கிறது என்று யோசித்தான். Poongundran அமைதியாக குருவின் உத்தரவை ஏற்றுத் தலை வணங்கினான். ஆனால் ஒரு நிபந்தனை. குரு தனது குரலை சற்று உயர்த்திச் சொன்னார். இந்த மௌனம் என்பது வெறும் வாய் மூடி இருப்பது மட்டுமல்ல. உங்கள் உதடுகள் பேசக்கூடாது. அதே சமயம் உங்கள் மனமும் பேசக்கூடாது. உங்கள் செயலில் அமைதி இருக்க வேண்டும். அடுத்த 3 நாட்களுக்கு ஆசிரமத்தின் பின்புறமுள்ள பாழடைந்த கிணற்றை தூர்வாரி அதனை செப்பனிடும் பணியை நீங்கள் மூவரும் செய்ய வேண்டும். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசிக்கொள்ளக் கூடாது. சைகைகள் கூட கூடாது. இதுவே கட்டளை. மறுநாள் விடியல். கிழக்கு வானம் வெளுத்தது.
மூன்று சீடர்களும் கிணற்று பகுதியை அடைந்தனர். அது பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாமல் முட்புதர்களும் கொடிகளும் மண்டிக் கிடந்த இடம். வேலை தொடங்கியது. Vallavan உற்சாகமாக மண்வெட்டியை எடுத்தான். தன் முழு பலத்தையும் திரட்டி முட்புதர்களை வெட்டி எறியத் தொடங்கினான். அவனது ஒவ்வொரு வெட்டும் நான்தான் சிறந்தவன் என்று பறைசாற்றுவது போல இருந்தது. அவனது மூச்சுக்காற்றுவே வேகமாக வெளிப்பட்டது. உள்ளுக்குள் இதை நான் தனியாளாகவே முடித்துக் காட்டுவேன் என்ற அகந்தை அவனிடம் உரித்துக் கொண்டிருந்தது. அவன் வாய் திறக்கவில்லை. ஆனால் அவன் உடல் மொழியில் ஒரு இரைச்சல் இருந்தது. Arivazhagan வேலையைத் தொடங்கும் முன் கிணற்றை சுற்றி வந்தான். எங்கு வெட்டினால் மண் சரியும், எங்கு கல்லை அடுக்க வேண்டும் என்று மனதிற்குள் கணக்கு போட்டான். Vallavan வெட்டுவதை பார்த்து, இவன் முட்டாள் போல பலத்தை வீணடிக்கிறான் என்று மனதிற்குள் விமர்சித்தான். அவன் வாய் பேசவில்லை. ஆனால் அவன் மனம் ஓயாமல் மற்றவர்களை எடை போட்டுக் கொண்டே இருந்தது. பூங்குன்றன் அமைதியாக ஒரு ஓரத்தில் வேலையைத் தொடங்கினான். அவன் மண்வெட்டியை பிடித்த விதத்தில் ஒரு நிதானம் இருந்தது. முட்புதர்களை அகற்றும்போது அதிலிருக்கும் சிறு பூச்சிகள் கூட காயப்படாமல் இருக்க கவனமாகச் செயல்பட்டான். அவன் கவனம் முழுவதும் வேலையில் மட்டுமே இருந்தது. அவனுக்கு போட்டி மனப்பான்மை இல்லை. மதியம் உச்சி வெயில் மண்டையை பிளந்தது. தாகம் தொண்டையை வரட்டியது. Vallavan வியர்வை வழிய வேலை செய்தான். Arivazhagan நிழலை தேடினான். பூங்குன்றன் குடத்திலிருந்த நீரை எடுத்து வந்து முதலில் மற்ற இருவருக்கும் கொடுத்துவிட்டு மீதமிருந்ததை தான் அருந்தினான். Vallavan நீரை அவசரமாக குடித்தான். Arivazhagan, இவையே நமக்கு தண்ணீர் தருகிறான், நல்லவன் என்று காட்டிக்கொள்ளவா என்று சந்தேகத்துடன் பார்த்தான். பூங்குன்றன் எதையும் எதிர்பார்க்காமல் மீண்டும் வேலையில் மூழ்கினான். மாலை பொழுது வந்தது. முதல் நாள் முடிந்தது. வாய் திறக்கவில்லை. ஆனால் Vallavan முகத்தில் களைப்பும் எரிச்சலும் இருந்தது. Arivazhagan முகத்தில் சிந்தனையும் குழப்பமும் இருந்தது. பூங்குன்றன் முகம் மட்டும் காலையிலிருந்த அதே மலர்ச்சியுடன் இருந்தது. இரண்டாம் நாள் மனதின் போராட்டம். இரண்டாம் நாள் வேலை இன்னும் கடினமானது. கிணற்றின் ஆழத்தில் இறங்கி சேற்றை அள்ள வேண்டும். Vallavan கிணற்றுக்குள் இறங்கினான். மேலே இருந்து கூடையை கயிற்றில் கட்டி இறக்குவது அறிவழகனின் வேலை. மண்ணை அள்ளிச் சுமப்பது பூங்குன்றனின் வேலை. வேலை மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. திடீரென்று Arivazhagan கயிற்றை விடும்போது கவனக்குறைவாக பிடித்ததால் காலிக்கூடை வல்லவனின் தோளில் இடித்தது. வல்லவனுக்கு கோபம் தலைக்கேறியது. அவன் அறிவழகனை நிமிர்ந்து பார்த்தான். அவன் கண்கள் தீயாக ஜொலித்தன. முட்டாளே, பார்த்துவிடத் தெரியாதா என்று கத்தத் துடித்தான். ஆனால் குருவின் கட்டளை நினைவுக்கு வந்தது. பற்களை நரநரவென்று கடித்தான். கையை முறுக்கினான். அவன் வாய் மூடியிருந்தது. ஆனால் அவன் மனதிற்குள் வசவுச் சொற்கள் பெருக்கெடுத்து ஓடின. அவன் ஒரு கல்லை எடுத்து பக்கத்துச் சுவரில் ஓங்கி எறிந்தான்.
Arivazhagan பயந்து போனான்.
நான் வேண்டுமென்றா செய்தேன்? இவன் ஏன் இப்படி மிருகத்தனமாவே இருக்கிறான் என்று மனதிற்குள் வல்லவனை திட்டினான். அவனும் அமைதியை இழந்தான். அவனது மனம் தற்காப்பு வாதங்களை அடுக்கிக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் பூங்குன்றன் உள்ளே இறங்கினான். அவன் வல்லவனின் தோளில் பட்ட காயத்தை பார்த்தான். எதுவும் பேசாமல் பக்கத்திலிருந்த வேப்பிலையைப் பறித்து கசக்கி அந்தச் சாற்றை காயத்தில் தடவினான். அவனது தொடுதலில் ஒரு ஆறுதல் இருந்தது. வல்லவனின் கோபம் சற்றே தணிந்தது. ஆனால் அவனது ஈகோ முழுமையாக அடங்கவில்லை. அன்று இரவு ஆசிரமத்தில் அனைவரும் தியானத்தில் அமர்ந்திருந்தனர். வல்லவனால் தியானிக்க முடியவில்லை. பகலில் நடந்த சம்பவமே அவன் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அவன் வேண்டுமென்றே செய்திருப்பானோ என்ற சந்தேகம். அறிவழகனுக்கும் அமைதியில்லை. நாளை என்ன நடக்குமோ என்ற பதற்றம். பூங்குன்றன் கண்களை மூடி அமர்ந்தான். அவன் மனதில் கிணறும் இல்லை, காயமும் இல்லை. குருவின் முகம் மட்டுமே இருந்தது. அவனது மூச்சுக்காற்று சீராக இருந்தது. மூன்றாம் நாள் சோதனையின் உச்சம். மூன்றாம் நாள் கிணற்று வேலை முடியும் தருவாயில் இருந்தது. அன்று ஒரு விபரீதம் காத்திருந்தது. மதியம் உணவு இடைவேளை முடிந்து அவர்கள் திரும்பிய போது ஒரு வயதான மூதாட்டி தன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு அந்த வழியாக வந்தாள். அவளுக்கு கண் பார்வை குறைவு. ஆடுகள் அங்கும் இங்கும் சிதறி ஓடின. அதில் ஒரு சிறிய ஆட்டுக்குட்டி இவர்கள் வெட்டி வைத்திருந்த பள்ளத்தை நோக்கி குதித்து ஓடியது. அந்த பள்ளம் கிணற்றின் விளிம்பில் ஆபத்தாக இருந்தது. வல்லவன் இதை பார்த்தான். நாம் பேசக்கூடாது, சத்தம் போட்டால் விரதம் கலைந்துவிடும் என்று நினைத்து கை கட்டி நின்றான். அந்த கிழவி ஆட்டை பார்த்து கொள்ள வேண்டும், அது என் வேலையல்ல என்பது அவன் எண்ணம். அறிவழகன் பார்த்தான். இப்போது நான் கத்தினால் குருவின் கட்டளையை மீறியதாகும். ஆனால் ஆடு விழுந்தால் பாவம், என்ன செய்வது என்ற தர்ம சங்கடத்தில் ஆழ்ந்து யோசிப்பதிலேயே நேரத்தை கடத்தினான். பூங்குன்றன் எதையும் யோசிக்கவில்லை. விதி, விரதம், வெற்றி, தோல்வி எதையும் அவன் மனம் கணக்கிடவில்லை. ஆட்டுக்குட்டி பள்ளத்தை நெருங்கிய அதே நொடியில் அவன் பாய்ந்து சென்றான். நில் என்று உரக்க கத்தவில்லை. ஆனால் தன் கைகளைத் தட்டி ஒருவித ஒலியை எழுப்பி ஆட்டுக்குட்டியை தடுத்து நிறுத்தினான். அது மிரண்டு பின்வாங்கியது. அதற்குள் அந்த மூதாட்டி அங்கே வந்துவிட்டாள். ஐயா, என் கண்ணு தெரியாத கிழவிக்கு ஒத்தாசையா இருந்தீங்களே, நல்லா இருங்க சாமி என்று கையெடுத்து கும்பிட்டாள். பூங்குன்றன் புன்னகைத்துவிட்டு மீண்டும் வேலையைத் தொடரச் சென்றான். வல்லவன் உள்ளுக்குள் மகிழ்ந்தான். பூங்குன்றன் சத்தம் போட்டுவிட்டான். அவன் விரதம் கலைந்தது, நான் தான் வெற்றி பெற்றேன் என்று நினைத்தான். அறிவழகும் இவன் சைகை செய்து கையைத் தட்டி சத்தம் எழுப்பினான். இது மௌன விரதத்திற்கு எதிரானது, நான் விதியை மீறவில்லை என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டான். மாலை சூரியன் மறைந்தது. 3 நாட்களுக்கான காலக்கெடு முடிந்தது. மறுநாள் காலை குரு மெய்கண்டார் அரச மரத்தடியில் அமர்ந்திருந்தார். 3 சீடர்களும் அவர் முன் வந்து நின்றனர். குரு ஒவ்வொருவரின் முகத்தையும் உற்றுப் பார்த்தார். முதலில் வல்லவனை பார்த்தார். வல்லவா, உன் மௌனம் எப்படி இருந்தது?
Vallavan உற்சாகமாகச் சொன்னான். குருவே, நான் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எத்தனையோ இடையூறுகள் வந்தன. Arivazhagan என் மீது கூடையைப் போட்டான். வலி உயிர் போனது. அப்போதும் நான் கத்தவில்லை. என் மன உறுதியை காப்பாற்றிக் கொண்டேன். குரு புன்னகைத்தார். நீ வாய் திறக்கவில்லை. ஆனால் உன் கோபம் கிணற்றுச் சுவரில் எதிரொலித்தது. நீ எறிந்த கல் உன் மனதின் இரைச்சலை வெளிப்படுத்தியது. நீ உள்ளுக்குள் ஓயாமல் பேசிக்கொண்டே இருந்தாய். உனது மௌனம் உதடுகளில் மட்டுமே இருந்தது. Vallavan தலை குனிந்தான். அடுத்து அறிவழகனிடம் திரும்பினார். உன் அனுபவம் என்ன? Arivazhagan சொன்னான். குருவே, நான் விதிகளுக்கு உட்பட்டு நடந்தேன். என் மனம் மற்றவர்களை காயப்படுத்த நினைக்கவில்லை. ஆடு விழுந்தபோது கூட நான் உங்கள் கட்டளையை மீறக்கூடாது என்று உறுதியாக இருந்தேன். குரு மெதுவாகச் சொன்னார். அறிவழகா, நீ விதிகளின் கைதியாக இருந்தாய். ஆடு விழும்போது உன் மனதில் எழுந்த குழப்பம் 1000 வார்த்தைகளுக்குச் சமம். நான் செய்வது சரியா தவறா என்ற தர்க்கம் உன் மண்டைக்குள் இரைச்சலிட்டது. நீயும் அமைதியாக இல்லை. கடைசியாக பூங்குன்றனை பார்த்தார். அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். பூங்குன்றா, நீ என்ன சொல்கிறாய்? நீதானே ஆட்டை விரட்டக் கைத்தட்டி ஓசை எழுப்பினாய் என்று கேட்டார் குரு. பூங்குன்றன் பணிவாகச் சொன்னான். குருவே, அந்த தருணத்தில் எனக்கு நான் என்ற எண்ணமே இல்லை. அந்த ஆட்டின் உயிர் மட்டுமே என் கண்ணுக்குத் தெரிந்தது. நான் எழுப்பிய ஓசை என் அகந்தையின் குரல் அல்ல. அது அந்த உயிரைக் காக்கும் கருவியாக மட்டுமே இருந்தது. அதற்குப் பின் அந்த மூதாட்டி வாழ்த்திய போதும் நான் அதை என் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளவில்லை. வேலை முடிந்ததும் என் மனம் கிணற்று நீரைப் போலவே சலனமற்று இருந்தது. குருவின் முகம் பிரகாசமானது. அவர் எழுந்து வந்து பூங்குன்றனை தழுவிக் கொண்டார். மௌனத்தின் உண்மைப் பொருள். குரு மற்ற இருவருக்கும் விளக்கினார். சீடர்களே, மௌனம் என்பது வெறும் வார்த்தைகளை நிறுத்துவது அல்ல, அது எண்ணங்களின் ஓய்வு. Vallavan, நீ கோபத்தை அடக்கினாய். ஆனால் அதை உள்ளுக்குள் வளர்த்தாய். அது மௌனமல்ல, அடக்குமுறை. Arivazhagan, நீ புத்தியால் மௌனத்தை கணக்கிட்டாய். அது வியாபாரம். ஆனால் பூங்குன்றன், அவனது மௌனம் இயல்பானது. அவனுக்குள் தான் என்ற அகந்தை இல்லை. சுயநலம் இல்லாத இடத்தில் தான் உண்மையான மௌனம் பிறக்கிறது. ஆட்டை துரத்திய போது அவன் எழுப்பிய சத்தம் அவசியத்துக்காக எழுந்தது. அதில் நான் என்ற ஆணவம் இல்லை. தேவை முடிந்ததும் அவன் மீண்டும் முழுமையான அமைதிக்குத் திரும்பினான். குரு ஆழமாகத் தொடர்ந்தார். எவன் ஒருவன் புறச்சூழல் எப்படி இருந்தாலும் தன் அகத்தில் சலனமில்லாமல் இருக்கிறானோ அவனே உண்மையான ஞானி. கிணறு வெட்டும்போது சேறு பூசியது உங்கள் உடம்பில் மட்டுமல்ல, உங்கள் மனதிலும் தான். பூங்குன்றன் மட்டுமே அந்தச் சேற்றை உடனுக்குடன் கழுவிவிட்டான்.
வல்லவனும் அறிவழகனும் தங்கள் தவறை உணர்ந்தனர். உண்மையான மௌனம் என்பது காட்டில் சென்று வாழ்வதிலோ வாயை மூடி இருப்பதிலோ இல்லை. அது மனதின் எதிர்பார்ப்புகளையும் விருப்பு வெறுப்புகளையும் துறப்பதில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டனர். அன்று முதல் ஆசிரமத்தின் பொறுப்பு பூங்குன்றனிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவன் தலைமையில் அந்த ஆசிரமம் வார்த்தைகளற்ற அன்பையும் அமைதியையும் உலகுக்கு போதிக்கும் இடமாக மாறியது. நீதி. உண்மையான மௌனம் என்பது உதடுகளை மூடுவது அல்ல, அது மனதின் இரைச்சலை அடக்கி அகந்தையை அழிப்பதே ஆகும். முடிவுரை. அந்த கிராமத்து கிணற்றில் இன்றும் தண்ணீர் வற்றாமல் ஊறிக் கொண்டிருக்கிறது. அதுபோலவே நம் மனதிலும் தேவையற்ற எண்ணங்களை